எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ரெண்டாயிரம் ஆண்டில் இடம்பெயர்ந்து இருக்கைக்குள்ளெல்லாம் பத்து ரூபா கொண்டு போய் நாலு கொய்யாப்பழம் வேண்டி சாப்பிட்னாங்க.
பல மரங்களை நாங்கள் மீண்டும் உண்டாக்கணும். அதுலேயும் வந்து ஹைபிரிட் வந்து எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்.
நாங்கள் யோசித்து பார்க்கணும், ஏன் இதெல்லாம் நடக்குது. இள வயதில் நிறைய நோயாளர்கள்.
அம்மாண்ட பேருக்கு ஏற்ற மாதிரி பூலோகத்தில் அதை பயிரிட்டு நீங்களும் பலன் பெறுங்கோ. வணக்கம் மக்களே, இன்றைக்கு ஒரு மரக்கன்றுகள் விற்கிற இடத்துக்கு வந்திருக்கிறேன். எங்கேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தின் கோப்பாய் பிரதேசத்தில் நிற்கிறேன். கோப்பாயின் பருத்தித்துறை வீதியில் பூதர் மடம் என்ற பகுதியில் நிற்கிறேன். ஏன் வந்து நிற்கிறேன்னு சொன்னால், இப்போ எங்களுடைய அம்மாவினுடைய அந்தியஷ்டி இருக்கும் தானே முப்பத்தொன்று, அதுக்கு வந்து பல மரக்கன்றுகள் கொடுக்கணும் மட்டும் நான் யோசிச்சேன். நான் என்னென்னு சொன்னால், ஒரு ரேயை கொடுக்குறதோ இல்லை ஒரு கல்வெட்டு புத்தகத்தை அடிக்கிறதோ வந்து எங்களுக்கு அது விலாசமாக இருக்கும். ஆனால் அதை வந்து மக்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீனமென்ட்டு எனக்கு தெரியும். அநேகமான ஃபியூனரில் கொடுக்குற நோட்டீஸை அதுலேயே சுழட்டி எறிஞ்சிட்டு போடுவினம். கல்வெட்டு புத்தகங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டு போவோம், அந்தண்டே கொண்டே வீசிடுவோம். என்னென்னு சொன்னால் அதை ஏதோ ஒரு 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 அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுவினம். அதை ஏதோ இருந்தால் அது ஒரு துடக்கு சாமான் அந்த மாதிரின்னு சொல்லி சில பேர் ரே கொடுப்பினம், அதில் பேர் அடிப்பினம். நான் அதை அவரவர் விருப்பம், அதை குறை சொல்லல. ஆனால் அது அதை அவர்கள் பார்க்கிற விதம் வந்து இது ஒரு இறந்தவருடைய ஒரு பெயர் இருக்குது, அந்த மாதிரி ஒரு சைக்காலஜி சில பேருக்கு இருக்குது. அதால் மரக்கன்றுகள் கொடுத்தா எங்களோட அம்மாண்ட பேர் வந்து பூலோகராணி, அப்போ அவரோட இந்த பூமின்ற பேர், அப்போ அவரோட நினைவாக ஒரு மரக்கன்றுகளை கொடுப்போம்னு யோசிச்சேன். இப்படி நிறைய பேர் செய்கிறவன், நான் தான் முதல் செய்யலை, நிறைய பேர் செய்கிற விஷயம். அதுக்காக எங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னால் கோப்பாயில் இருக்கிற சாய் கவின் கார்டன் என்ற ஒரு பல மரங்கள் விற்கிற கடைகளுக்கு வந்திருக்கிறேன். இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா முந்தி வந்து எங்களுடைய ரோட்டு வழியெல்லாம் வந்து ஒரே பழ மரங்கள்லாம் இருந்தது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பறவைகள் அப்படியான மிருகங்களுக்கெல்லாம் உணவளித்து கொண்டு நிழலும் தரும். ஆனால் அதுக்கு பின்னர் மரங்களை நடுறோம்னு சொல்லி ஒரு சின்ன டெக்னிக்காக எங்கள்கிட்ட இருந்த பழ மரங்களை வந்து நாங்கள் பறி கொடுத்துட்டோம். அதை பற்றி கதைச்சா அது ஒரு வேறு ஒரு சப்ஜெக்ட். பல மரங்களை நாங்கள் மீண்டும் உண்டாக்கணும். அதுலேயும் வந்து ஹைபிரிட் வந்து எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். அதுக்காண்டி சில பேருக்கு அது விருப்பம், உடனடியாக பலன் தரும். எங்களுடைய நேட்டிவ் இனங்கள் பழைய ஊர் தேசி, கமுகு, அதே மாதிரி ஊர் மாதுளை, இப்படியான விஷயங்கள் எனக்கு விருப்பம். அப்போ இந்த ஊர் தேசி கொஞ்சம் வேண்டணும், வேறு பழமரக்கன்றுகளும் வேண்டணுன்றதுக்காக நான் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறேன். இப்போ போய் அங்கே இருக்கிற விஷயங்களை உங்களுக்கு காட்டுறேன். நான் என்னென்ன பழம் செலக்ட் பண்ண போகிறேன்ன்றதையும் காட்டுறேன். என்னென்ன பழ மரங்கள் வாங்கோ பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான பழ மரக்கன்றுகள் வந்து நிற்கிது. நாங்கள் விரும்பின மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். மா நிற்கிது, அதே மாதிரி ஜம்பு நிற்கிது, மாதுளை நிற்கிது, அம்புர்லங்காய் நிற்கிது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள மரங்கள் வந்து இங்கே நிற்கிது. கொய்யா நிற்கிது. நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ன்னு சொல்கிறது, அதாவது கேன்சர் போன்ற நோய்களை குணப்படுத்தக்கூடிய அந்த கலங்களை அழிக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக உள்ள மரங்கள் நிற்கிது. இதை விட கமுகு நிற்கிது. கமுகு எல்லாம் குறைந்த காலத்திலேயே பலன் தரக்கூடியது.
தேசி நிற்கிது. தேசியும் தேங்காயும் ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு வருத்தமும் வராதுன்னு சொல்லுவினோம். இப்படியான மரங்கள் எல்லாம் நாங்கள் இந்த பருத்தித்துறை வீதியால் போக கோப்பாய் பூதர்மட சந்திக்கு அருகாமையில் அந்த வெட்டினரி ஆஃபீஸ் இருந்தது, அதுக்கு முன்னால் இருக்குது கிட்டவாக. இப்போ ரோட்டிலேயே போட் இருக்குது. இப்போ அங்கே நிற்கிற அதனுடைய பொறுப்பாளர் அவர் ஒரு ஆசிரியர், அவர்கிட்ட கேட்டு இந்த விஷயங்களை பற்றி நான் தெரிஞ்சு கொள்ள போகிறேன்.
வணக்கம். எங்களோட கார்டன் வந்து சாய்கவின் கார்டன் கோப்பாய் பூதர் மடத்தில் இருக்குது. எங்கள்கிட்ட இந்த எல்லா வகையான பழ மரக்கன்றுகளும் இருக்குது. இந்த மரக்கன்றுகள் வந்து நாங்கள் பதியம் வச்சு உற்பத்தி செய்கிறோம். அதனால் மிக விரைவில் காய்க்கக்கூடியவை. காய்களோடையும் இருக்குது மரக்கன்றுகள். நான் ஒரு ஆசிரியர் இருந்தாலும் அது என்னுடைய இந்த ம மக்களுக்கு ஏதாவது செய்ய வேணும், அதாவது இந்த மண்ணை நாங்கள் பாதுகாக்க வேணும், மண் வளத்தை. எங்களால் சில அரசியல் இதுகள் செய்ய முடியாது. இருந்தாலும் இந்த மரங்களை வந்து நாங்கள் உற்பத்தி செய்து எல்லாருக்கும் கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் இந்த இதை செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும் மண் வளம் வந்து பிரச்சனையாக இருக்கிறது. மண் வளம், நீர் வளம் எல்லாம் நாங்கள் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னர் தண்ணி வேண்டி குடிக்கிறது இல்லை. ஆனால் இப்போ வந்து எல்லாரும் வீடுக்கு வீடு தண்ணி வேண்டி குடிக்கிறோம். அதை போல் ஒட்சிசனும் ஒரு காலத்தில் வேண்ட வேண்டி வரலாம். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ரெண்டாயிரம் ஆண்டில் இடப்பெயர்ந்து இருக்கைக்குள்ளெல்லாம் பத்து ரூபா கொண்டு போய் நாலு கொய்யாப்பழம் வேண்டி சாப்பிட்னாங்க. கடையில் இருக்கும் முதல் ஒரு பழத்தை போய் நினைச்ச உடனே எங்களோட ஊர்க்கடையிலேயே போய் எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது, பத்து ரூபாய்க்கு நாலு மாம்பழம் வேண்டினாங்க, விளாட்டு மாம்பழம். பத்து ரூபாய்க்கு அஞ்சு கொய்யாப்பழம், ஒரு மாதுளம்பழம். ஆனால் இன்றைக்கு வந்து ஒரு நாள் வருமானத்தோட ஒப்படைக்குள்ளே ஒரு பழங்களை கடையில் போய் ஆசைக்கு வேண்டிய இல்லாது. மற்றது மருந்தடித்த பழங்கள் இப்போ உங்களுக்கு தெரியும், வீடுகளில் வந்து இயற்கையாக பழுக்கிற பழம் மூன்று நாட்களில் இயற்கையாக பழுதடையும். மூன்று நாளைக்கு மேலே ஒரு பழம் வந்து வீட்டில் இருக்காது மருந்தடிக்காமல். இப்போ ரசாயன கலவைகள் தெளிக்கப்படாத பழங்கள் இவ்வாறு ஒரு வாரமாக ரெண்டு வாரங்களாக கடைகளில் பழுதாகாமல் இருக்குன்னா அது உண்மையிலேயே ரசாயனம் தான் அதில். இப்போ நாங்கள் வீடுகளில் மரங்களை வளர்க்குறதன் மூலம் தான் எதிர்காலத்தில் நஞ்சற்ற பழங்களை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு தெரியும் வைத்தியசாலைகள் அதிகரித்து கொண்டு போகுது, நோயாளர்கள் அதிகரித்து கொண்டு போயினோம். அப்போ இதுக்கெல்லாம் உண்மையாக மாற்று காரணம் உண்டு ஒரு அதை நாங்கள் யோசித்து பார்க்கணும், ஏன் இதெல்லாம் நடக்குது. இள வயதில் நிறைய நோயாளர்கள் அதிகரித்து கொண்டே போயினோம். முந்தி இப்படி இல்லை, ஆரோக்கியமாக இருந்தது. அப்போ நாங்கள் இந்த எல்லாத்தையும் இறக்குமதி செய்யலாம், ஏர் வளர்க்குறது, ஏர் தண்ணி விடுறது, இப்படியான மனநிலையால் நாங்கள் எல்லாம் கடையில் வாங்குறதால அந்த உணவு பழக்க வழக்கம் தான் நோயை அதிகரித்து கொண்டு போகுது. அதை போல் இதை நாங்கள் தவிர்க்க வேணும்னு சொன்னால் இப்போ நான் மட்டும் யோசித்து போதாது. அப்போ மரக்கன்றுகளை நாங்கள் இப்படி உற்பத்தி செய்து கொடுக்கறதன் மூலம் பெரும்பாலும் இப்போ என்னென்னு சொன்னால் எல்லாராலும் இப்போ கோழி முட்டையை வந்து அடை வச்சு குஞ்சு பொறிக்க இயலாது. அப்போ அதுக்கு இன்குபேட்டர் தேவை. இப்போ ஒரு குஞ்சு பொறிக்கிறதுக்காக ஒரு இன்குபேட்டர் வேண்டிய இயலாது. அதை போல் இந்த உற்பத்தி செய்கிறது வந்து எல்லாராலும் முடியாது, பதியம் வைக்கிறது, ஒட்டுறது. அப்போ நாங்கள் உற்பத்தி செய்து மரக்கன்றுகளை கொடுக்கறதன் மூலம் வீட்டுக்கு வீடு பத்து பதினஞ்சு மரங்களை வளர்ப்பதன் மூலம் எதிர்காலத்தில் எல்லாரும் வளர்க்கக்குள்ள உண்மையிலேயே நஞ்சற்ற பழங்கள் எங்களுக்கு இயற்கையாக கிடைக்கும். அதுதான் எங்களோட விருப்பமும்.
அதனால் நாங்கள் எல்லா வகையான மரக்கன்று எங்கள்கிட்ட கொய்யா, மாதுளை, ஜம்பு, தேசி, மா, ஈரப்பலா இந்த மாதிரியாக எல்லா மரக்கன்றுகளும், அதாவது யாழ்ப்பாண வெப்பநிலையில் வர வளரக்கூடிய அதையும் நாங்கள் சிந்திக்க வேணும். எல்லா வெப்பநிலையிலும் எல்லா மரக்கன்றுகளும் வளராது. இப்போ மலை பிரதேசங்களில் இருக்கிற மரங்கள் வித்தியாசமாக இருக்கும், வெப்பமான பிரதேசங்களில் வித்தியாசமாக இருக்கும். இந்த மரங்களை நாங்கள் அதை கருத்தில் கொண்டு வளர்க்குறதன் மூலம் மரம் வளர்க்குற ஆசையும் வந்து எல்லாருக்கும் வரும். இப்போ குழந்தை பிள்ளைகளுக்கும் நான் மரம் வளர்த்தா வளரும், வளர்கிற மரம் காய்களை தரும், கனிகளை தரும், அதை நாங்கள் உண்ணலாம் என்ற ஒரு ஆர்வத்தையும் உருவாக்குறதுக்காகத்தான் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
எவ்வளோ இந்த கொய்யா விற்கிறீங்க சார்?
இந்த மரம் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா பதியம் பச்சை கண்டுகள், இருநூற்றி ஐம்பது ரூபா பதியம் பச்சை கண்டுகள்.
இருநூற்றி ஐம்பது ரூபா.
இனங்களுக்கு ஏற்ற மாதிரி விலைகள் இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் மரக்கன்றுகள் இருக்குது.
ஒன்று பாப்போம்மா. அது இந்த இந்த மாமரம் எல்லாம் எவ்வளோத்துக்கு கொடுப்பீங்க?
இது பார்க்கலாம். மாமரம் இது அம்பலவி மாமரம், இது எண்ணூறுரூவா ஒரு மரத்தின் விலை.
அம்பலவி ஒட்டு கண்டேன்னு.
இது வந்து ஒட்டு கொடி அம்பலவி. இது வந்து அதிகமாக ஒரு மரத்தில் நானூறுலேருந்து அஞ்சூறு காய்களை ஒரே நேரத்தில் தோ தோற்றுவிக்கும்.
ம்
இதில் உள்ள நன்மை என்னென்னு சொன்னால் நிறைய பேருக்கு அம்பலவியை பற்றி தெரியாது. வருஷத்தில் ரெண்டு தரம் தான் விளையாட்டு காய்க்கும்.
சரி. ம் மூன்று தரங்காய் வீட்டை நிற்கும்.
அம்பலவி வந்து வருடத்தில் மூன்று தரம் காய்க்கும், மூன்று தரம் காய்க்கும். அப்போ அதோட மற்றது இதில் வந்து மருந்தும் அடிக்க தேவையில்லை.
ம் நல்ல டேஸ்டான பழம் மாப்படி.
அம்பலவிக்கெல்லாம் மருந்து அடிக்காமலே இயற்கையாகவே பழுக்கும், இயற்கையாக பழுக்கலாம்.
ம் இது எங்கட பழைய இனம் தானே?
பழைய இனம் தான் கொடி அம்பலவி, நிறைய காய்களை காய்க்கக்கூடியது. ஒட்டு கண்டுகள். மற்றது அம்பலவி வந்து இப்போ நூறு கண்டு ஒட்டேக்குள்ளே உங்களுக்கு வந்து இருபது கண்டு தான் ஒட்டு தப்பும். இப்போ இது தப்பின மரம், இனி வந்து இது படாது.
ம் ம் ம்
அப்போ அதனால தான் அம்பலை வந்து விலை கூடு. அம்பலவி வந்து எண்ணூறுரூவா. அதை போல் இப்போ நூறு கண்டு ஒட்டேக்குள்ளே எங்களுக்கு விளையாடுன்னு சொன்னால் தொண்ணூறு கண்டு தப்பும். அப்போ தொண்ணூறு கண்டு தப்புறதால இதுண்ட விலை வந்து இது அஞ்சூறுரூவா.
ம்
இது வந்து ஒட்டப்பட்ட கண்டு. மற்றது இது அரசாங்க லேபிள் அடிக்கப்பட்டிருக்கு. இதில் ஜேஎஃப்னு இருக்குது. ஜேஎஃப்ன்றது ஜெஃப்னா டிஸ்ட்ரிக்டில், அதாவது இங்கே சாவச்சேரி, நுணாவில், எழுதுமட்டுவாழ் இங்கே இனங்கள் வந்து சுவையாக இருக்கும். அதனால தான் இந்த மரங்களுக்கு வந்து அதிகமாக ஓ
இது அந்த கெப்பேலி அந்த நவமண்ணை அங்கே இருந்து வாரதா? வடமாகாண ஆ அங்கே இருந்து போயிடும்.
அங்கே இருந்தும் வருமோ
அம்பர்லங்காய் வந்து ஒரு நல்ல மருத்துவ குணம் உள்ளது, கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி விஷயங்களுக்கு காட்டுங்க எடுத்து.
அம்பர்லா.
அது எவ்வளவு விலை, எவ்வளவு கொடுக்குறீங்க?
இது நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா.
எவ்வளவு? நூற்றி ஐம்பது.
ஓ இது வந்து பதியம் வச்ச கண்டு அம்பர்லா. இப்போ அம்பர்லா வந்து கொஞ்சம் தட்டுப்பாடு.
ம் ம்
அம்பர்லா வந்து கண்டு மிக அரிதாகத்தான் இருக்குது.
மலைநாட்டில் வெள்ளை சோறும் அம்பர்லங்காய் கறியும் வச்சாலே தனியாக சாப்பிடலாம்.
சாப்பிடணும். இப்போ அம்பர்லா வந்து உண்மையிலேயே ஒரு தட்டுப்பாடாகிட்டுது.
ம் ஊர் தேசி காட்டுறீங்களா?
இப்போ கணவருக்கு தெரியாது.
ஊர் தேசி நல்ல வேண்டாம்.
ஊர் தேசி வாங்க. இது சின்ன நானா இங்கே பாருங்கள், வேரை பாருங்கள், வேறு தான் முக்கியம்.
ஐயா இவரை கொண்டே வச்சா வருவார் என்ன?
அதாவது தேசி வந்து ஓ இவரை கொண்டு போய் வச்சா வரும். அவ்வளவும் வேர் வந்த கண்டுகள்லாம் ஊர் தேசி, இயற்கையான தேசி.
இது எங்கட ஊர் தேசி.
நல்லா இது அந்த சளிக்கெல்லாம் அவிச்சு ஆவி பிடிக்கிறதுக்கெல்லாம் இதை தான் பயன்படுத்தணும்.
ம் நல்ல வாசம் அடிக்குது.
இந்த தேசியில் வீட்டில் இருந்தாலே நல்லா இதெல்லாம் நல்ல துளிர் அந்த கண்டுகள் வருவது.
ம் ஜம்பு
ஜம்புவும் இருக்குது. இதுவும் நல்ல ஒரு இனம்.
இதே அந்த பச்சை கலர் காயா இல்லை பிங்க் கலரா?
இது rose colour, rose colour, rose colour.
Rose colour.
அவ்வளவும் வேர் வந்த கண்டுகள் நல்லா பதியம் வைக்கிறதால நிறைய வேர்கள் வந்து
நிறைய பேர் இந்த காணொலியை பார்த்துட்டு மரங்களை நடுங்கோ. சார் டைம் வந்து நிறைய மரங்களை வேண்டுங்கோ. நான் இங்கே வேண்டி கொண்டு போக போகிறேன், நிறைய ஆர்டர் கொடுக்க போகிறேன்.
இருக்கா மணந்து பாருங்க, பார்த்தா தெரியும். இந்த இலையில நல்ல ஒரு வாசம் வரும்.
பார்ப்போம். ஏ
இப்படியான ஒரு மரம்.
ம் இப்போ நிறைய கண்டுகளை பார்த்துருப்பீங்கள். நான் கொஞ்சம் கண்டு ஆர்டர் கொடுத்துருக்கிறேன். தேசி, அதே மாதிரி கொய்யா, அதே மாதிரி ஜம்புக்காய், அதை விட என்ன சார் என்ன உண்டு அம்பர்லங்காய், இதெல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்குறோம்.
தேசி கொய்யா, ஜம்பு, அம்ப்ரல்லா.
அம்மாவினுடைய அந்த முப்பத்தொன்றுக்கு வந்தால் இந்த கண்டுகளையும் வேண்டி கொண்டு போய் அம்மாண்ட பேருக்கு ஏற்ற மாதிரி பூலோகத்தில் அதை பயிரிட்டு நீங்களும் பலன் பெறுங்கோ. ஒரு பேர் கூட ஒன்றிலையும் பெறாது. இது எந்த விருப்பம் ஏன்னு சொன்னால் விஷயம் நடந்தால் சரி, அவ்வளோதான். நல்லதாக கொண்டு வந்து தாங்க. உங்களுக்கு நிறைய ஆர்டர் தருவீங்க தானே. உங்களை தொடர்பு கொள்கிறேன்டா, நிறைய கண்டுகள் எடுக்க வேணுமெண்டா, எங்களை மாதிரி யோசிக்கிறார்கள் அல்லது உங்களோட நல்ல விஷயம் என்னத்துக்கு தான் கொடுக்கலாம்னு இல்லை, பழமரம் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். பர்த்டேக்கு கொடுக்கலாம், ஒரு ஆண்டு நினைவுக்கு கொடுக்கலாம், என்னென்னத்துக்கு தான் கொடுக்கலாம், எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். சார் நம்பரை சொல்லிடுறேன்.
திருமண விழாக்களும் வாங்கியிருக்கேன்.
திருமண விழாக்கும் கொடுக்கலாம். சொல்லுங்க நம்பரை.
சைபர் எழுபத்தி அஞ்சு நூற்றி எண்பத்தி ஆறு இருபத்தஞ்சு பதினாலு.
ம் ம் அட்ரஸ் பருத்தித்துறை வீதி, கோப்பாய்.
இது பூதர்மடம், கோப்பாய்.
இந்த இடத்துக்கு வந்தால் நிறைய பல மரக்கன்றுகளை பெற்று செல்லலாம் என்பதை அறிய தருகின்றோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க மட்டும் நம்புகிறேன். மரங்கள் இப்படியான தோட்டம் இப்படியான விஷயங்கள் பிடிச்சாக இந்த காணொலியை பகிர்ந்து அவருடைய முயற்சிக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க. அவர் ஒரு மெட்சர், இந்த விஷயம் மட்டும் செய்யலை, இது ஒரு ஒரு மன நிறைவுக்கும் ஃபேஷனுக்காகவும் செய்கிறார். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். பாய் பாய், நன்றி.